om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் முருகான்னு என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு தானே இந்த வேலை தொட்டாய். இந்த வேல்தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகுது. அந்த வகையில இப்போது நீ கேட்பதையெல்லாம் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும் எண்ணத்தோடு தான் இந்த murugan வேலோட உன்னை தேடி வந்தேன். இந்த வேலை தொட்ட இந்த நொடி முதலே இந்த பிரபஞ்சமே உன்னை தூக்கி வச்சு கொண்டாட போகுது. ஆம் என் செல்வமே, அன்பும் பக்தியும் பாசமும் உழைப்பும் எல்லா செயல்களும் நல்லதாக உன்கிட்ட இருக்கும்போது உன் வாழ்க்கையில எப்படி நல்லது நடக்காம போகும்? இதோ உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியோடும் வாழ வைக்க நான் வந்துட்டேன். கோபத்துல ஒருத்தரை சட்டுன்னு சுலபமாக அடிச்சிடலாம். ஆனால் கோபம் வரும்போது அந்த தூங்குன கையை தூக்குனதை இறக்கிக்கிட்டு மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியாக இருப்பது மிகவும் கடினம் அல்லவா? ஆனால் எவ்வளவு கோபம் வந்தாலும் இப்படி யாரையுமே அடிச்சிடாம, அவங்களுக்கு தப்பாக பேசிடாம, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடாம மனசை அடக்க பழகிக்கிட்டீனா அதுதான் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கிறதுக்கான சரியான விஷயமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் முன்னேற்றத்தை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன். இப்போது அப்படிதான் எல்லா மாற்றங்களையும் உனக்காக செய்வதற்காகவும் உனக்கான அருள் கொடுத்து உன்னை நல்ல நிலைமையில வாழ வைப்பதற்குமாகவே இந்த வேலோட உன்னை தேடி வந்தேன். இந்த வேல் தொட்ட இந்த நொடியிலிருந்தே என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் என்னுடைய அன்பும் முழுமையாக உனக்குள்ள இறங்கிடுச்சே என் செல்வமே. நீ எதையெல்லாம் இழந்தியோ இதுவரைக்கும் இனிமேலும் எதையும் இழக்காத அளவுக்கும் நீ எதிர்பார்த்த எல்லாமே உனக்கு கிடைக்கும் அளவுக்கும் என்னுடைய வேலானது உனக்காக வேலை செய்ய போகுது. ஆம் என் செல்வமே, இனி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீயும் படிப்படியாக முன்னேறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போற. நீ கேட்டது அனைத்தையுமே நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் வந்துடுச்சு. இப்போது நீ நல்லா வாழ்வதற்கான நேற்று நேரம் வந்துடுச்சு. இந்த முருகனின் அருள் எப்போதுமே உனக்கே சொந்தங்கிறத நீ மறந்திடாதே என் செல்வமே. நீ யாருக்காவது உதவி செஞ்சீனா அவங்க உன்னை உறவினரா சொந்தக்காரவங்களா நினைப்பாங்க. இதுவே நீ யாருக்கிட்டையாவது உதவி கேட்டு போனீனா அவங்க உன் கூட பிறந்த ரத்த உறவுகளாக இருந்தாலுமே கூட என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு ஏதாவது சால்ஜாப்பு சொல்லிட்டு தள்ளி போய் நின்று நீ என்ன கஷ்டப்படுறன்னு வேடிக்கை பார்க்க தான் தயாராக இருப்பாங்க. உலகம் இவ்வளோதாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ உதவி செய்கிற வரைக்கும் உன்னை சொந்தக்காரன்னு பாராட்டுவாங்க. அதுவே உதவி கேட்டு போனீனா நீ யாருன்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கேட்கக்கூடிய உலகம்தான் இது. இதை புரிஞ்சுக்கிட்டீனா உன் வாழ்க்கை சிறக்கும் என் செல்வமே.
கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் ஒரு புது உறவு வரப்போகுது. உன் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த உறவினால் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியோட நிரம்பி வழியப்போகுது. எப்போவுமே உன் மனசுல நேர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ பழகு. இத்தனை நாளா உனக்கு வர வேண்டிய பெரிய பெரிய துன்பங்களையெல்லாம் உனக்கு மிக சாதாரணமாக கொடுத்து தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்றது போலதான் எல்லா துன்பங்கள்லேருந்தும் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருந்தேன். இனிமே அது எப்போதுமே உன் வாழ்வில் நடக்காத அளவுக்கு மறுபடியும் உன் கூடவே இருந்து உன் வாழ்நாள் முழுவதுமே உன்னை காப்பாற்ற போகிறேன். எப்படிப்பட்ட சூழல்களில் இருந்தும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு தடுமாற்றம் என் செல்வமே? நீ நினச்ச எல்லா காரியங்களையும் நிச்சயமாக நானும் என் வேலும் உனக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுப்போம். நீ வேண்டி கேட்ட வரத்தை உனக்கு நிச்சயமாக அளிப்பேன். இப்போ உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் வெகு சீக்கிரமே முற்றுப்புள்ளி வரப்போகுது. நீ மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ வேணாம்னு நினச்சவங்களும் கூட இப்போ மறுபடியும் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன்னை புரிஞ்சுக்காம உன்னை அலட்சியப்படுத்த மனிதர்களுக்கெல்லாம் நீ யாருங்கிறத நான் புரிய வைப்பேன் என் செல்வமே. உன் மதிப்பும் மரியாதையும் எப்படிப்பட்டது, உன்னுடைய குணமும் தகுதியும் திறமையும் எப்படிப்பட்டதுங்கிறத கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே புரிய வைக்கிறேன். உன்னை வேணாம்னு சொன்னவங்கெல்லாம் மறுபடியும் நீ தான் வேணும்னு தவிக்கக்கூடிய அளவுக்கு எல்லார் வித எண்ணத்திலும் எல்லார் மனசுக்குள்ளும் உதயங்களை கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த பிரச்சனை வந்தாலும் நீ அமைதியாக இரு. யார் அதை உருவாக்கினார்களோ அவர்களே அதற்கான முடிவையும் கொடுக்கும்படி நான் செய்வேனேன் செல்வமே. கதவை உருவாக்கும் போதே அதற்கான பூட்டையும் சாவியையும் கூட நான் உருவாக்கி தான் வச்சிருக்கேன். அதே போல உன் வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போதே அதற்கான முடிவையும் இவர் மூலமாகத்தான் நான் உருவாக்குவேன்னு ஏற்கனவே எழுதி வச்சிருக்கேன். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போறேன். முதல்ல உன் வாழ்க்கையில நீ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற சரியான பாதையை தெரிந்து கொள். உன் உள்ளத்துக்குள் எந்த வலியும் வேதனையும் தங்காத அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் முடிச்சு தர்றேன். நீயும் நிறைவான மனசோட சந்தோஷமாக வாழும்போது எல்லாமே உனக்கு நிம்மதியாகத்தானே இருக்கும். நான் ஏற்கனவே உனக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துட்டேன். இப்போ நீ தான் உன் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அதே தூரத்திலே வாழ கற்றுக்கணும். இன்னும் உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. அதன் மீது கவனம் செலுத்து. தேவையில்லாத விஷயங்களின் மீதும் தேவையில்லாத மாயைகளின் பின்னாலும் நீ போகக்கூடாது என் செல்வமே.
எப்போவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சினா நான் சொல்கிறத மட்டும் சரியாக செய். மனம் விட்டு பேச ஒரு துணை இல்லாத போது தானே தனிமை எவ்வளவு கொடுமையானதுன்னு மனிதர்களுக்கு புரிய வருது. இப்போதைக்கு உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை அலட்சியப்படுத்தாத. உனக்கு நேரம் கிடைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் மனசை விட்டு பேசு. அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது அவர்களுடைய திறமையையும் வெளிக்கொண்டு வர உதவி செய். காரணம் இல்லாமல் யார் மேலே அன்பு வச்சாலும் அது உன்னுடைய தவறு தானே. நீ வாழ்க்கையில் செய்யக்கூடிய 3 தவறுகளை நான் சொல்லட்டுமா? எல்லாரையும் நல்லவங்க நினச்சி அன்பு வைக்கிற, அப்புறம் எல்லார்கிட்டையும் நீ உண்மையாக நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிற. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே உன்னை போல தான் இருப்பாங்கன்னு எல்லாரையும் உண்மையாக நீ நினைப்பதும் உன்னுடைய தவறல்லவா? எப்போதுமே யாராக இருந்தாலும் யோசித்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசு பழகுன்னு சொல்கிறதே நீ யார் மூலமாகவும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். என் அன்பு பிள்ளையே, ஓம் முருகான்னு சொன்ன உன்னுடைய அந்த வார்த்தைக்காகவே இனி ஒவ்வொரு நாளும் உன் கூடவே நான் இருக்க போகிறேன். என்னுடைய இந்த வீரவேல் வெற்றிவேல் தான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்க போகுது. எப்போதும் எந்த சூழ்நிலைகளிலும் வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கோ. உன் கூட பேசுகிறவங்க வார்த்தை தடிச்சு போகும்போதும் சரி, அல்லது அவர்களது வார்த்தை எல்லை மீறும் போதும் சரி, நீ அமைதியாக மௌனமாக அந்த இடத்தை விட்டு வந்துவிடு என் செல்வமே. ஏன்னா இன்னொருத்தன் கோவப்படுத்தியிருப்பான், அதன் மூலமாக நீ பேசி சண்டை போட்டினா கடைசியில் உன் வாழ்க்கையில தான் பிரச்சனைகள் வந்து சேரும். வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்த மனிதர்கள் ஏராளமாக இருக்காங்க. பல குடும்பங்களில் குடும்பங்கள் பிரிஞ்சு போகிறதுக்கும், மனுஷன் சண்டை சச்சரவோட நிம்மதி இல்லாமல் காலாகாலம் வாழ்கிறதுக்கும், சொந்தம் பந்தம்னு யாருமே இல்லாமல் தனியாக தவிப்பதற்குமே கூட மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் கவனமாயிடுது, காரணமாக ஆயிடுதுன்னு சொல்ல வர்றேன். வார்த்தைகளுக்கு உருவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது செய்யக்கூடிய விஷயம் மிக பெரியது. நீ எப்போவுமே பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கோ. உன் மனசு தொடர்ந்து வருத்தப்படும் போது அதையே நினச்சி யோசிக்காம இந்த முருகனை நோக்கி ஓடிவா. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீனா அது உன் உடம்பையும் பாதிக்கும், உன் வாழ்க்கையையும் பாதிக்கும் அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பண கஷ்டம் பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுகளுக்குள்ள சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே அழுதுகிட்டு நீ வெளியில சிரிக்கிறது எனக்கு தெரியும். அதனால் வரக்கூடிய மன உளைச்சலும் மனபாரமும் உனக்கு வியாதியை கொடுத்துடும்னு யோசிச்சு பாரு. முதல்ல யார் என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் அதை நினச்சி கவலைப்படுறதை நிறுத்திட்டு அதை என்கிட்ட சொல்லிடு. இந்த முருகன் உனக்காக வந்து அத்தனையையும் சரி செய்வேன். உறவுகள்ங்கிறது உன்னை பலப்படுத்துவதற்காக இருக்கணுமே தவிர உன்னை பலவீனப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு உறவு உன்னை பலவீனப்படுத்துதுன்னா நீ அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு உன்னை பலமான ஆளாக மாற்றிக்க தயாராக இருக்கணும்.
எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்காம வெளியில எங்கேயாவது மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வா. மனசுக்கு பிடிச்சார் போல முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா சீக்கிரமே உனக்காக அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். உனக்கான மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் கூட உன்னிடமே இருக்கும் அல்லவா? உன் வாழ்க்கையில சோதனைகளை கொடுத்துருக்கேன். ஆனால் உன் பொறுமையை தான் சோதிப்பனே தவிர ஒருபோதும் வேதனைகளை கொடுக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் உனக்குன்னு உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும். ஆனந்தத்தை ஆள தயாராக இரு. எத்தனையோ கவலைகள் உனக்குள்ள இருக்குன்னு அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா மட்டும் எல்லாமே சரியாயிடுமா? அல்லது அதிலிருந்து நீ மீண்டு வந்துடுவாயா? சொல்லிக்கிட்டே இருந்தா மறுபடியும் மறுபடியும் அதுதான் ஞாபகம் வரும். உன்னுடைய பிரச்சனைகளையோ கவலைகளையோ யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். அதற்கு பதிலாக அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. நடந்து முடிஞ்சதை நினச்சி வருத்தப்படாம இனிமே என்ன நடக்கணுங்கிறத பற்றி யோசனை செய். இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும்படியும் இந்த murugan நான் அருள் செய்வேன் என் செல்வமே. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு இரக்கம் அதிகமாக இருக்கும். நீ எப்போதுமே இரக்கமுள்ள ஆளாக, மனிதாபிமானம் கொண்ட பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் உயர்வை கொடுப்பேன். அது வரைக்கும் என்ன நடந்தாலும் பயப்படாதே. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் தாங்கி சமாளித்து கடந்து வரும்படி உனக்கு நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவேன் என் செல்வம்.